நெல்லிக்காய் கட் பண்ணுறியா?
ம்.
ஒரு நிமிஷம். ஹலோ, ஆ சொல்லுடா. நான் பிரியாவை மீட் பண்ண வந்திருக்கேன். இல்லைடா, நீங்கள் போயிட்டு வாங்கடா. ஏய், உனக்கு தான் தெரியும்ல, பிரியா இருக்கும் போது எனக்கு வேறு எதுவுமே வேண்டாம். எனக்கு பிரியா தான் ஃபஸ்ட்டு முக்கியம். ஆமாம் ஆமாம் ஆமாம். என்னது கோச்சிக்கோ, எனக்கு என்ன கவலை? பேச மாட்டியா? பேசாத. நான் தான் சொல்லிட்டேன், பிரியா தான் எனக்கு முக்கியம். ரொம்ப நாள் கழிச்சு அவளை மீட் பண்ண வந்திருக்கேன். சரி பேசாத, கூப்பிடாத இனிமேட்டு. ஓகே, ஃப்ரெண்ட்ஷிப் கட்டு நமக்கு. ம், வெய் ஃபோனை.
என் பேர் பிரியா இல்ல, தீபிகா.
ए जी मंगल भवन मंगल।